Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான காலிஃப்ளவர் வச்சு ஒரு பக்கோடா பண்ணிடலாம். காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரை நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம், இல்லை தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கொதிக்குதுல. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு அதில் டஸ்ட்டு சின்ன சின்ன புழு இருந்தால் கூட இந்த வெந்நீரில் வந்து ஃப்ளோட் ஆகி வந்துடும். ரொம்ப நேரம் இதை வேக வச்சானா புழு வந்து அப்படியே ஃப்ளோட் ஆகி அப்படியே நமக்கு இந்த ஃப்ளவரில் ஒட்டிரும். நமக்கு ஒரு 2 நிமிஷம் இந்த கொதிக்கிற வெந்நீரில் போட்டுட்டு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சோடாப்பு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஹாஃப் லெமன் புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. இது கூடவே காயத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் கடலை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. வத்தல் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வந்து நம்ம கிறிஸ்பினஸ்க்கு தான் ஆட் பண்ணுறோம். உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா இட்லி மாவு இருக்குதுல்ல, அதில் 1/2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணாதீங்க. எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவுக்கு ரெடி பண்ணுவோம்ல மாவு, அதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக கலக்கி வச்சுக்கலாம். எண்ணெயில் காலிஃப்ளவர் போட்டிருந்தோம்ல, தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவில் இந்த காலிஃப்ளவரை டிப் பண்ணி போட்டுக்கலாம். ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சானா நமக்கு சீக்கிரம் கரிஞ்சிரும்.
நிதானமாக மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஈவினிங் ஸ்நாக்குக்கு சூப்பராக இருக்கும். ப்ளஸ் நம்ம இதை ரைஸ் கூட வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்படி பொரிஞ்சோடனே எடுத்துடலாம். அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஃப்ரை பண்ண கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது டீக்கு நல்ல சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. காலிஃப்ளவர் பக்கோடா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.